அருணகிரிநாதர் முருகப்பெருமான் என்று சொன்னாலே நமது அனைவரின் நினைவுக்கு வருபவர் முருகப்பெருமானின் தீவிர பக்தர். அருணகிரிநாதர் முருகப்பெருமானை பற்றி பல அற்புதமான திருப்புகழ் பாடல்களை பாடியுள்ளார். அப்பேற்பட்ட அருணகிரிநாதரின் வாழ்க்கை வரலாறு பற்றி நாம் இந்த காணொளியில் காண்போம். நான் உங்கள் கார்த்திகேயன். வாங்க பார்க்கலாம். அருணகிரிநாதர் திருவண்ணாமலையில் பிறந்தார் என்றும் காவிரி பட்டினத்தில் பிறந்தார் என்றும் புராணங்கள் சொல்ல நாம் கேள்விப்படுகிறோம். நல்ல உயர்ந்த குடியில் மதிப்பும் செல்வாக்கு மிக்க குடும்பத்தில் பிறந்ததா குறிப்புகள் சொல்லுது. தந்தை பெயர் திருவெங்கட்டார், தாய் முத்தம்மை. அருணகிரிநாதருக்கு மூத்த சகோதரி உண்டு. இவரே இரண்டாவது மகன். இவர் பிறந்த உடனே இவரது தந்தை காலமாகிறார். அவரை தொடர்ந்து அவரது தாயாரும் நோய்வாய்ப்பட்டு இறந்து போறாங்க. இப்படி இருக்கும்போது இவருடைய அக்கா தான் இவரை வளர்க்குறாங்க. இவருடைய காலம் 15ஆம் நூற்றாண்டு. விஜயநகர வம்சத்தை சேர்ந்த பிரபுட தேவராயன் தான் அந்த சமயத்துல திருவண்ணாமலையை ஆட்சி புரிந்ததா சொல்றாங்க. அந்த காலகட்டத்தில் அருணகிரிநாதர் வாழ்ந்தாருன்னும் புராணங்கள்ல சொல்லப்படுது. இப்படி அருணகிரிநாதர் தனது அக்காவுடைய வளர்ப்புல வளர்றாரு. அப்பா அம்மா இல்லாத பையன் என்றதுனால அவங்க அக்கா அவரை ரொம்ப செல்லமா வளர்க்குறாங்க. செல்வ செழிப்பா வளர்றாரு. அப்போ அவருக்கு நல்ல கல்வி ஞானம் இருக்குது. தமிழ் மொழியிலையும் சரி வடமொழியிலையும் சரி நல்ல புலமை இருக்குதுன்னு சொல்றாங்க. ஸோ அவர் படிப்புல எந்த குறையும் இல்லாம அறிவான குழந்தையா வளர்றாரு. தன்னோட வாலிப வயதுல அவருடைய குணம் கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு வருது. ஏன்னா வாலிப வயசுல நம்ம யார் பேச்சையும் கேட்க மாட்டோமே. அதுபோலதான் அருணகிரிநாதரும் தன்னோட வாலிப வயசுல அவருக்கு பெண் மோகம் அதிகமா ஏற்படுது. அடிக்கடி கன்னிகைகள் வீட்டுக்கு சொல்லாம போயிட்டு வர்றாரு. ஒரு காலகட்டத்துல இதுவே அவருக்கு ஒரு பெரிய கெட்ட பழக்கமா மாறி போகுது. இதெல்லாம் கேள்விப்பட்ட அவங்க அக்கா அவருக்கு ஒரு திருமணம் செஞ்சு வச்சா சரியாகிடும் சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அவருக்கு திருமணமும் செஞ்சு வைக்கிறாங்க. திருமணம் முடிஞ்ச அன்னைக்கே பாத்தீங்கன்னா அவரு தனது மனைவியை கண்டுகொள்ளவே இல்லை. அவருக்கு பிடித்த பெண்களிடமே மறுபடியும் செல்கின்றார். இதெல்லாம் பார்த்து அவங்க மனைவி ரொம்ப மனம் வருந்தி முருகப்பெருமானிடம் சென்று, இனிமே எனக்கும் எனது கணவருக்கும் உடல் சம்பந்தமான எந்த தொடர்பும் இருக்காது, இது ஊ மேல சத்தியம்னு சொல்றாங்க. இதனால இவர் காட்டுல மழை தான். மனைவியும் இவரை கண்டுக்கல, இவர் இஷ்டத்துக்கு ஜாலியா பெண்களோட உல்லாசமா இருக்காரு. இப்படியே நாட்களும் போயிட்டு இருக்கு. எந்த நேரமும் அதே பெண்கள் பற்றிய சிந்தனையில இருந்ததுனால அவருக்கு தொழுநோய் ஏற்படுது. தொழுநோய்னா குஷ்ட நோய். நோயோட தாக்கம் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்கு. நோய்வாய்ப்பட்ட உடனே குடும்பத்துல பணப்பிரச்சனை. அப்போ அவங்க சொத்து எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வித்து மாட மாளிகையில இருந்தவங்க குடிசை வீட்டுக்கு வராங்க. இவருடைய உருவமும் அலங்கோலமா பார்க்கவே நல்லா இல்லை. அப்போ அந்த கன்னிகைகளும் இவர் உருவத்தை பார்த்து இவரை வெறுக்கிறாங்க. ஆனா அவருக்கு அந்த பெண்கள் மீதான ஆசை குறையல. அப்போ அவங்க அக்கா வந்து அவர் மனைவி கிட்ட சொல்றாங்க, என்னம்மா இந்த மாதிரி நேரத்துல நீ தான் உன்னோட வீட்டுக்காரரை பார்த்துக்கணும், அவர் ஆசையெல்லாம் நீ தான் பூர்த்தி செய்யணும் சொல்றாங்க. இல்ல நான் இது போல சத்தியம் செஞ்சு கொடுத்துட்டேன், என்னால இதை மீற முடியாது, என்னை மன்னிச்சிடுங்க சொல்றாங்க. இதனால அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. உடனே இவரு யாருமே என்னை புரிஞ்சிக்க மாட்டீங்களே, என்னோட நிலைமை இப்படி இருக்க சொல்லிட்டு புலம்புறாரு. இவங்க அக்கா என்ன பண்றாங்க, அடடா நான் உனக்கு அக்காவா போயிட்டேனே, அப்படி இல்லாட்டினா நானே உன்னோட இச்சைக்கு இதை நான் பண்ணிடுவேனே அப்படி சொன்ன உடனே அவங்க கீழே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அப்பதான் இவருக்கு இவர் செய்த தவறு எல்லாம் புரிந்து கொண்டு மன வருத்தம் தாங்க முடியாம, இனிமே நான் வாழ்வதற்கே லாய்க்கில்ல, ஒரு கீழ்த்தரமான நிலைக்கு வந்துட்டேனே, என்னோட அக்காவே என்னை பத்தி இப்படி சொல்லும் அளவிற்கு நான் கீழ்த்தனமாக நடந்து கொண்டேனே என்று அவரை அவராகவே அசிங்கப்படுத்திக்கின்னு ரொம்ப மனம் வருந்தி கொள்றார். இதுக்கு மேல நாம வாழறதுல எந்த பயனும் இல்லை என தன் உயிரை மாய்க்கலான்னு முடிவு பண்ணி திருவண்ணாமலை கோயில் கோபுரம் மேல ஏறுறாரு. கோபுரத்து மேல ஏறி கீழே குதிக்கும் போது முருகப்பெருமான் இவரை தாங்கி பிடிக்கிறார். தாங்கி பிடிச்ச உடனே, ஐயா நீங்க யாரு, நான் ஒரு பாவி, என்னையா நீங்க வந்து காப்பாத்தணும் என கேட்கும்போது, அப்படியெல்லாம் இல்ல, ஒரு தவறு செஞ்சவன் தன் தவற உணர்ந்துட்டாலே அவன் குற்றமற்றவன் ஆகிறான் என சொல்றாரு முருகப்பெருமான். இது உனக்கு இரண்டாவது வாய்ப்பு என்று சொல்றாரு முருகப்பெருமான். முருகப்பெருமானின் தரிசனம் கிடைத்த அருணகிரி வியப்பின் உச்சிலிருந்து மீளாமல் தவிக்க முருகன் அவரை அருணகிரிநாதரே என அழைத்து தம் வேலால் அவர் நாவிலே சரவண பவ என்னும் 6 எழுத்து மந்திரத்தை பொறித்து யோக மார்க்கங்களும் மெய்ஞானமும் அவருக்கு கைவரும்படியாக அருளினார். சித்தம் கலங்கிய நிலையில் இருந்த அருணகிரியாரின் சித்தம் தெளிந்தது. பிராணவ மந்திர உபதேசத்தை நேரடியாக முருகப்பெருமானிடமிருந்தே பெற்ற இவர் முருகனை இருக்கரம் கூப்பி தொழுதார். அப்போது முருகப்பெருமான், அருணகிரி, இந்த பிறவியில் இன்னும் செய்ய வேண்டியவை நிறைய உள்ளன உனக்கு, ஆகையால் இம்மையில் எம்மை பாடுவாயாக, பாடி பணிந்து பின்னர் எம்மிடம் வந்து சேர்வாய் என்று சொல்ல, கந்தனின் கட்டளையால் மனம் மகிழ்ந்தாலும் பாடல் புனையும் வழியே அறியாத தாம் எவ்விதம் கந்தனை பாடுவது என கலங்கினார். அப்போது முருகப்பெருமான் முத்து முத்தாக பாடு என்று சொல்கின்றார். யாமிருக்க பயமேன் என்று சொல்லிவிட்டு முத்தை தரு பத்தி திருநகை என எடுத்து கொடுத்துவிட்டு முருகப்பெருமான் அங்கிருந்து சென்று விட்டார். முருகனின் அருள் கிடைத்தவுடன் இவர் தன்னோட நோயெல்லாம் குணமாகி பழைய அழகான நிலைக்கு வந்துடுறார். அதுல இருந்து அருணகிரி முருக பக்தனா மாறிடுறார். முருகப்பெருமானின் கட்டளைக்கிணங்க திருப்புகழ் பாடுறார். மொத்தம் உலகம் முழுக்க சென்று 16,000 பாடல்கள் பாடுறார். அதுல 2000 பாடல்கள் தான் நாம இன்னைக்கு பாடக்கூடிய திருப்புகழ் பாடல்கள். இப்படி முருகனின் அனைத்து கோவில்களுக்கும் சென்று முருகனை பற்றி திருப்புகழ் பாடுகின்றார். அப்படி அந்த மாதிரி அவரோட வாழ்க்கை போகுது. அப்போ தன்னோட ஊருக்கு திரும்பி வர்றாரு. அப்ப அந்த ஊர் மக்கள் இவரை பார்த்து ஆச்சரியமா பாக்குறாங்க. அவருடைய முகத்தை பார்க்கும்போது நாண ஒளி தெரியுறத பார்த்துட்டு ஊர் மக்கள் அனைவரும் அவரை ஆச்சரியமா பார்க்குறாங்க. அப்போ அவர் அக்கா பார்த்து, நீ என்னோட சிறு வயசுல நீ எனக்கு தாயாகவும் தந்தையாகவும் என்னை பார்த்துக்கிட்ட, உனக்கு என்ன வேணும் கேளு என கேட்கிறார். உனக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன் இல்லையா, எனக்கு என்னப்பா வேணும், எனக்கு மோட்சம்தான் வேணும். அப்போ அருணகிரி தன்னோட குருவான முருகனை வணங்கி அக்காவுக்கு மோட்சம் தர்றார். இப்படியே நாளும் போயிட்டு இருக்கு. அவருடைய மனைவியும் நோய்வாய்ப்பட்டு இருக்காங்க. அவர் மனைவியையும் பார்த்து அவங்களுக்கும் முருகன் அருளால் இறைவனடி சேர ஏற்பாடு செய்றார். அவரோட காலமும் அப்படியே போகுது. இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஊர்ல வில்லிபுத்தூரார் என்ற புலவர் இருக்காரு. நல்ல கேள்வி நாணம் இருக்கின்ற ஒரு அவர் என்ன பண்றாருன்னா, வீம்புக்குனே மற்ற புலவர்கிட்ட போயிட்டு போட்டி வைத்து அதில் வெற்றி பெற்று மற்ற புலவர்களுடைய காதை அறுப்பதுதான் அவருக்கு வேலை. இதை அருணகிரிநாதர் பார்க்கிறார். வில்லிபுத்தூரார் கூட போட்டிக்கு போறாரு. அப்போ வில்லிபுத்தூரார் அருணகிரிநாதர் கிட்ட போட்டியோட விதியெல்லாம் தெரியுமா அப்படின்னு கேட்கிறார். அருணகிரிநாதர் எல்லா விதியும் தெரியும், நான் ஒரே ஒரு பாடல் மட்டும் சொல்கிறேன், அந்த பாட்டுக்கு நீங்கள் அர்த்தம் மட்டும் சொன்னால் போதும், நான் என்னுடைய தோல்வியை ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்றார். வில்லிபுத்தூரார் அந்த கேள்விக்கு அர்த்தம் தெரியவில்லை. அருணகிரிநாதரும் போட்டியில் வெற்றி பெற்று வில்லிபுத்தூராரோட அகந்தையை மாற்றுகிறார். கல்வி கற்ற நீங்கள் பெற்ற நாணத்தை அனைவரிடமும் கொண்டு சேருங்கள் என்று சொல்லி அருணகிரிநாதர் அங்கிருந்து விடைபெறுகின்றார். அடுத்து ஒரு மந்திரவாதி, அவர் பேர் என்னன்னா சம்பந்தாண்டன். அவரு அரசர் கூட நட்பு பாராட்டி வருகின்றார். இவரு காளிய பூஜை செய்துட்டு வரார். அப்போ இவர் அரசர்கிட்ட வந்து அருணகிரிநாதர் பற்றி புகார் சொல்றதுதான் வேலை, அவரு பெரிய ஆளு இல்ல, நான் தான் பெரிய ஆளு அப்படி இப்படின்னு சொல்றாரு. அப்போ அருணகிரிநாதருக்கும் இவருக்கும் ஒரு கட்டத்துல போட்டி நடக்குது. நீ என்ன முருக பக்தன் தானே, நீ முருகனை வர வச்சு காமி, நான் வந்து காளியை வர வச்சு காமிக்கிறேன் சொல்றாரு. இப்ப இதுல என்ன ஆகி போச்சுன்னா, சம்பந்தானுக்கு ஒரு கெட்ட நேரம் என்னன்னு பாருங்க. இவரு வேண்டாத காரியங்களுக்கெல்லாம் காளியை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அந்த அம்மாவே இனிமே நான் நீ கூப்பிடும் போது வரமாட்டேன்னு சொல்றாங்க. உடனே மந்திரவாதி கடைசியா ஒரு போட்டி மட்டும் இருக்கு, நீ முருகனை வரவிடாம பாத்துக்கோன்னு சொல்றாரு. எனக்கு அது மட்டும் போதும். காளியும் முருகனை வரவிடாம பாத்துக்கிறாங்க. அதை வந்து அருணகிரிநாதர் தன்னோட நாணக்கண்ணால பாக்குறாரு. ஓ, கதை இப்படி போகுதா? உடனே அருணகிரிநாதர் முருகன் காளி இருவரையும் சேர்ந்து புகழ்ந்து பாடுறார். அவருடைய பாட்டுல மயங்கி இருந்த நேரத்துல முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு மிக அற்புதமாக காட்சி தருகின்றார். அப்போ அந்த அரசருக்கு பார்வை பிரச்சனை ஏற்படுது. ஒரு கட்டத்துல பார்வை சுத்தமா தெரியாம போகுது. அப்போ அந்த மந்திரவாதி அரசர்கிட்ட போயிட்டு, தேவலோகத்துல இருக்கிற பாரிஜாதம் பூவை எடுத்துட்டு வந்தா உங்க பார்வை சரியாகிடும் சொல்றார். அந்த பூவை அருணகிரிநாதரால எடுத்துட்டு வர முடியும் சொல்றார். அருணகிரிநாதரும் அந்த பூவை எடுக்க தன்னோட உயிரை வந்து கூடு விட்டு கூடு பாயிர வித்த மூலமா ஒரு கிளியோட உடம்புல உருமாறிட்டு பாரிஜாதம் பூவை எடுக்க தேவலோகம் போறார். அந்த நேரத்துல இந்த சம்பந்தாண்டான் இதான் சான்ஸ்னு நினைச்சுக்கிட்டு அரசர்கிட்ட மன்னிப்பு கேட்கிற போல கேட்டுட்டு, உங்ககிட்ட வந்து வாக்கு கொடுத்துட்டு அதை நிறைவேற்ற முடியலன்னு தற்கொலை பண்ணி செத்து போயிட்டான், அந்த உடம்ப வந்து புதைச்சிடலாம் சொல்றான். அருணகிரிநாதர் உடலை புதைச்சிட்டதாகவும் எரிச்சிட்டதாகவும் யாருக்குமே தெரியாம இந்த திருவண்ணாமலை கோபுரத்து மேல பாதுகாப்பா இருந்த உடலை இவங்களே அழித்து புதைச்சிட்டதாகவும் பலவிதமா பல புராண கதைகள் சொல்லுகிறார்கள். சோ இப்படி இருக்கும்போது அருணகிரிநாதர் அந்த பாரிஜாத மலரை எடுத்து வரும்போது அந்த ஊரின் எல்லைக்கு வரும்போது அவருக்கு பார்வையும் நன்றாக தெரிகிறது. அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே எல்லாவித நோயும் குணமாகுது. அப்போ அருணகிரிநாதர் வந்த உடனே அரசர் வந்து அருணகிரிநாதர் கிட்ட, நாங்க தெரியாம தவறு பண்ணிட்டோம், சம்பத்தாண்டா வந்து செஞ்ச சூழ்ச்சியில தெரியாம தவறு பண்ணிட்டோம், மன்னிச்சிடுங்கன்னு சொல்றாரு. அதுக்கு அருணகிரிநாதர் பரவாயில்ல, அனைத்தும் என் அப்பன் முருகப்பெருமானின் விளையாட்டு தான் என்று சொல்லி அரசருடைய நோயை குணப்படுத்திட்டு அருணகிரிநாதர் கிளி ரூபமாக பறந்து போறதா அவருடைய வாழ்க்கை வரலாறு. இன்றும் அவருடைய பாடல்கள் வழியாக அருணகிரிநாதர் நம்மோடு பயணிக்கிறார். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.